ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆவணி மாதம் சுவாதி நட்சத்திரம். நரசிம்ம பெருமாள், பெரியாழ்வார், பெரிய திருமலை நம்பி, வடக்கு திருவீதிப்பிள்ளை, வாதிகேசரி அழகிய மணவாளச்சீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். வடக்கு திருவீதிப்பிள்ளை பற்றிய குறிப்புகள். அவதார ஸ்தலம் திருவரங்கம். இருப்பிடம் திருவரங்கத்தில் ஆதிகேசவ பெருமாள் வடக்கு வீதி. குடி முடும்பை. மற்றைய திருநாமங்கள் திராவிட வேதார்த்த தேசிகர், ஸ்ரீ கிருஷ்ணபாதர். குமாரர்கள் பிள்ளைலோகாச்சாரியார், அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார். திருவாராதனம் அழகிய மணவாளப் பெருமாள். ஆச்சாரியன் நம்பிள்ளை. சிஷ்யர்கள் பிள்ளைலோகாச்சாரியர், அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார் ஆச்சாரியர், கூர குலோத்தமதாசர் முதலானவர். இவர் செய்தருளின நூல்கள் திருவாய்மொழிக்கு ஈடு 36,000 படி வியாக்கியானத்தை பட்டோலை செய்தவர். தனியன் ஸ்ரீகிருஷ்ண பாத பாதப்ஜே நமாமி சிரசா சதா யத் பிரசாத பிரபாவேன சர்வசித்திர பூன்மம. எவருடைய அருளின் பெருமையால் எனக்கு ஞான பக்தி வைராக்கியங்களாகிற எல்லா சித்திகளும் கிடைத்தனவோ அத்தகைய ஸ்ரீ கிருஷ்ணர் என்னும் வடக்கு திருவீதி பிள்ளையின் திருவடி தாமரைகளை தலையால் எப்பொழுதும் வணங்குகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.